ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மூணே மூணு பொருள்களை மட்டும் பயன்படுத்தி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைங்க. கருவேப்பிலையை இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். நான் ஹேரில் அப்ளை பண்ணோன்னா பாருங்கள், என் கையை எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு மாறிடுச்சு, என் முடியும் நல்லா கருப்பாக மாறியிருக்கு. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இளநரைகள் உள்ளவங்க ரெகுலராக இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ அருமையாக ஹேர் டை வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை நல்லா ஒரு ஷைனிங்காகவும் இருக்குது. அது மட்டும் நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இளநரைகள் உள்ளவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருவேப்பிலையோட முக்கியமான ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை பயன்படுத்தி நிறைய இன்ஸ்டன்ட் ஹேர் டைலாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை எடுத்துட்டோம்.
இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து செம்பருத்தி இலைகளை தான் எடுத்து வச்சிருக்கோம். இதில் ஒரு பத்து பதினஞ்சு செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய இலைகளாக இருக்குது, அதனால ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன இலைகளாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு அதிகமான தண்ணி ஊற்றி அரைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். அப்படி நம்ம பயன்படுத்த முடியாது, ஏன்னா திப்பி திப்பியாக உங்களுக்கு இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம இது எல்லாத்தையுமே வடிகட்டி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் நம்ம வந்து செம்பருத்தி இலைகள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், வலுவலுன்னு. ஆனாலும் நம்ம ஜூஸ் நம்ம எடுத்தால் தான் நமக்கு ஹேர் டைக்கு கரெக்டாக இருக்கும். வேணா அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆனால் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிக்கிறது நல்லது. மறுபடியும் கூட மிக்சி ஜாரில் இதை ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி டூ டைம்ஸ் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அப்போ தான் நமக்கு வடியும். ரொம்ப சிம்பிளாக இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்க போகிறதே கிடையாது. மூணே மூணு பொருள்கள் மட்டுமே சேர்த்து இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம பாருங்கள், ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது, இது நமக்கு வேண்டாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, நல்லா ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா திக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் பொழுது எந்த மாதிரி இருக்கு பாருங்க. நீங்க அயன் கடாயில் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணாதான் அந்த அயன் கண்டென்ட் நல்லா இதில் இறங்கி நல்ல கலர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் நமக்கு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நம்ம கருஞ்சீரக பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு அதை வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன்றதுனால ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆனால் ஒரு ஸ்பூன் அளவு தான் இது. இப்போ சேர்த்தாச்சு. இப்படி சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். பாருங்க, கருஞ்சீரகம் சேர்த்தோம்னா நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்க. அது இல்லாமல் இந்த அயன் கடாயோட கலரும் நமக்கு இறங்கும். நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு திக்கான ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நான் உங்கள்கிட்ட வீடியோட ஆரம்பத்திலே சொன்னேன், மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து இது என்னுடைய தேவைக்காக நான் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். காஃபி பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ரூபாய் பேக்கெட் ஒரு பேக்கெட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காஃபி பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா நமக்கு திக்காக வரணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொதிக்க கொதிக்க நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் நமக்கு.
பாருங்கள், ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா பிளாக் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் இதை நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா திக்காகவே எடுத்துக்கலாம். எந்த ஹேர் டைமே நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா வந்து கலரும் நமக்கு வந்து பிடிக்கும் ஹேரில். உடனே உடனே அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு பிடிக்கும். ஓவர் நைட் வைக்கிங்கல நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி எடுத்த உடனே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஹேர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு அடுத்த டைமே உடனே மெசேஜ் போட்டுறீங்க, உங்கள் ஹேர் டை வந்து நல்லா இல்லை, ரிசல்ட் கொடுக்கல அப்படின்ட்டு. எந்த ஹேர் டைமே தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தால் தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். பாருங்க, நல்லா ஒரு பிளாக் கலரில் வந்துருச்சு, நல்லா திக்காகவும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் இதை வச்சுட்டு நம்ம அப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உடனே அப்ளை பண்ணலை நான். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம எடுத்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க, ஹேர் டை எப்படி வந்திருக்கு, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. நல்ல பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு பிளாக் கலரில் வந்திருக்கு அப்படின்ட்டு சூப்பரான கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதை வந்து யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணலாம். இளநரைகள் உள்ளவங்க ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு அருமையான ஹேர் டைங்க. இதில் வந்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் வேணும்னா சேர்த்துக்கலாம். தாராளமாக சேர்த்துட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் இந்த அதாவது இப்படி இருக்கும்போது நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இளநரைகள் உள்ளவங்க, அதாவது முதுநரை உள்ளவங்க இதில் வந்து அவுரி பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அல்லது ரெண்டு ஸ்பூனோ அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஹே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா டக்குன்னு உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். இளநரைகள் உள்ளவங்க இப்படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். கண்டிப்பாக அவுரி பொடி நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே போதும். இது வந்து ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கருகருன்னு அங்கங்கே இளநரைகள்லாம் இருக்கிறதெல்லாம் நல்லா கருப்பாக மாறிடும். வளர்ற முடி நல்லா கருகருன்னு வளரும். எந்த விதமான சைடு எஃபெக்ட் நமக்கு மெயினாக வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நான் என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் தலையில் வச்சுக்கோங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு மூணு டைம் கண்டிப்பாக பண்ணுங்க. இளநரைகள் உள்ளவங்க வாரத்துக்கு மூணு டைம் இதை ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கும். வாரத்துக்கு மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நார்மலாக உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறும். இளநரைகள்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும்.
ஓகே, முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும்.